இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாலக்கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். பாலக்கீரையை வந்து நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு, கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதும் சீரகம், பூண்டு வந்து தட்டி வச்சது, வெங்காயம், பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு. வெங்காயம் நல்லா வணக்கியாச்சு. இப்போ வந்து கீரை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கீரையை நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். கீரை வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கீரை நல்லா வெந்துருச்சு. கடைசியாக வந்துட்டு தேங்காய் பூ சேர்த்து இறக்கிடலாம். அருமையான பாலக்கீரை பொரியல் ரெடி.